ஏ துரைசிங்கம், என்னடா பிறந்த நாள் அதுவுமா இப்படி பொக்குன்னு உட்காந்துருக்கிற? இந்தாடா பணம், போய் கண்ணை அடிச்சுட்டு பொண்ணுங்களோட ஜாலியாடுறா.
அப்பா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் இல்லப்பா, என் அம்மாவோட இறந்த நாள். என் அம்மா என் மாமனோட பணங்காசு திமிருக்கு என் அம்மா உசுர காவு கொடுத்த நாள். இந்த நாள்ல எனக்கு சந்தோஷம் முக்கியம் இல்லப்பா, அவங்களோட சாவுதான் முக்கியம்.
ஏ துரைசிங்கம், அவன் சாவுதான் முக்கியம்னு நினைச்சிருந்தா நான் என்னைக்கும் அவனை தூக்கிருப்பேன்டா. அவன் சாவு எனக்கு முக்கியம் இல்லடா. நான் எப்படி உங்க அம்மா உசுருக்காக அவன் காலை புடிச்சு கெஞ்சும் போது என்னை எட்டி உதைச்சு தள்ளுனானோ அதே மாதிரி அவன் குடும்பத்தை சீரழிச்சு சின்னாபின்னமாக்குறேன்டா. அவன் என் காலை புடிச்சு அவன் வாழ்க்கைக்காக என் காலை புடிச்சு கெஞ்சணும், கண்ணீர் வடிக்கணும், கதறணும். அத என் கண்ணால பாக்கணும்டா.
பாப்பீங்கப்பா, நிச்சயம் பாப்பீங்க. அவன் என் தாய் மாமன் இல்ல, என் தாயை கொன்ன மாமன். அடுத்த வருஷம் என் தாயோட நினைவு நாள் வர்றதுக்குள்ள அந்த குடும்பமே சிதறி சின்னாபின்னமா இருக்கும்.
எப்படா?
அப்பா, எதிரிய எட்டி நின்று அடிக்கணும், துரோகிய கிட்ட போய் தான் பழி வாங்கணும். சத்திரியனா இருந்து சண்டை போடுறத விட சாணக்கியனா இருந்து சாமர்த்தியமா